ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்கன்னாக்கா மீல் மேக்கர் சுக்கா தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாகவும் சிம்பிளாகவும் பார்க்கலாம். வாங்க, இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கியிருக்கேன். கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாய், தக்காளி, வெறும் மிளகாத்தூள், மஞ்சள் பொடி, தனியாத்தூள், கரம் மசாலா. அதுக்கப்புறம் வந்து மீல் மேக்கர் வந்து சுட தண்ணியில் ஊற வச்சு தண்ணியெல்லாம் வந்து பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் வந்து ஸ்பைசஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ கடாயில் நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா சூடாகட்டும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஸ்பைசஸ் எல்லாமே போட்டுக்கலாம். அப்புறம் வந்து வெங்காயத்தை போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாவும் போட்டுட்டு கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து ஓரளவுக்கு பொன்னிறமாக வெந்து வந்துருச்சு. இது கூட நம்ம தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதுவும் வந்து கருகாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். புதினா எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா, நம்ம நான்வெஜ் செய்கிற அந்த ஃப்ளேவர் வந்து இதில் கிடைக்குன்றதுனால நம்ம புதினா ஆட் பண்ணிக்கிறோம். தேவைப்பட்டுக்கிறவங்க போட்டுக்கோங்க, தேவையில்லாதவங்க அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் வெங்காயம் ஆட் பண்ணும் போதே நான் சால்ட்டு போட்டுட்டேன், அது வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு கொஞ்சம் வெந்ததும் பாருங்கள், ஓரளவுக்கு தக்காளி வந்து வெந்து குழைவாக வந்திருக்கு. இது கூட வந்து நம்ம ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். வெறும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதுவும் வந்து அடி பிடிச்சிடாமல் நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க.
இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணியை விட்டு அந்த பொடியெல்லாம் வந்து பச்சை வாசனை போகணும். அது வரைக்கும் நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டுட்டோம். பச்சை வாசனை போகிறப்ப நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எவ்வளோ அழகாக எண்ணெய் பிரிஞ்சு மசாலாலாம் பச்சை வாசனை போய் நம்மளுக்கு வந்து அந்த கொழகொழப்பு தன்மை வந்திருக்கு. இப்போ நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், திக்னஸ் வந்து இந்த மாதிரி வரணும். இது கூட நம்ம இப்போ மீல் மேக்கர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறிக்கலாம். மசாலாலாம் உள்ளே இறங்கணும். அது வரைக்கும் நம்ம வந்து கிளறி கொடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம மீல் மேக்கர் வந்து தொக்கு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சுட சுட சாப்பிட்டிங்கன்னா மட்டனே வந்து தோற்று போகும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.